Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சூப்பராக சந்தோஷமாக இருப்பீங்க நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான வீடியோ தான் வரப்போகுது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப சூப்பரான வீடியோன்னு சொன்னேன்ல, என்ன அப்படின்னா தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் வர ஏப்ரல் 7ஆம் தேதி திங்கட்கிழமை அன்றைக்கி காலையில் 9 to 10 நடக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யாகசாலையில் கணபதி ஹோமம் பூஜை இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் என் பையனும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாட்டர்டே ஈவினிங் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போயிருந்தோம். ஸோ அங்கே பார்த்திங்கன்னா முளைப்பாரி எல்லாமே சூப்பராக நல்லா வளர்ந்து வந்திருந்தது. அம்மன் அந்த யாகசாலைக்கான எல்லா பூஜைகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த கணபதி ஹோமம் வளர்க்குறதா இருக்கட்டும், ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே பொறுமையாக பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா நின்று பக்கத்தில் நின்று நல்லபடியாக நானும் என் பையனும் நல்லா நின்று சாமி கும்பிட்டோம். பக்கத்தில் நின்று நல்லா சாமி கும்பிட்டோம். ஏன்னா திங்கக்கிழமெல்லாம் கோயிலுக்குள்ளெல்லாம் வர முடியுமா என்னன்னு கூட தெரியலை. அதான் சரி குழந்தைங்கள வந்து இன்றைக்கினா நான் வந்து கூட்டு வந்து பார்க்க வச்சு, ஏன்னா குழந்தைங்களுக்கும் இதெல்லாம் தெரியணும் இல்லைங்களா. ஏன்னா தென்காசியில் பார்த்திங்கன்னா பெரிய கோவில் நம்மளோட உலகம்மன் சன்னதி காசி விஸ்வநாதர் கோவில் தான். ஸோ அவ்வளோ பெரிய கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. ரொம்ப ரொம்ப இதெல்லாம் பார்க்குறதுக்கே ஒரு பெரிய கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு தான் சொல்வேன். ஸோ நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பெரிய கோயிலில் நடக்கிற கும்பாபிஷேகம் விழாக்கள் ஏற்பாடு எல்லாமே பார்க்குறது கொடுத்து வைக்கிறது அந்த ஆண்டவன் புண்ணியம் மட்டும், ஆண்டவனால் மட்டும்தான். அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாருமே பார்த்திங்கன்னா வந்து பார்த்துட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போய்கிட்டே இருந்தாங்க. ஃபுல்லாக சுற்றி பார்த்திங்கன்னா முளைப்பாரி தான் போட்டிருந்தாங்க. அந்த கணபதி ஹோமம் சுற்றி நல்லா அந்த யாகசாலையை சொல்லுவோம்ல, அது ஃபுல்லாக அப்படி பண்ணியிருந்தாங்க. உள்ள கோயிலில் பார்த்திங்கன்னா நல்லா பூ கட்டுற வேலை, மற்றபடி எல்லா பூஜைக்கான எல்லா வேலைகளுமே போய்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதெல்லாம் பார்க்கும்போது. அப்படியே பிரமிப்பாக இருந்துச்சு எனக்கு பார்க்கும்போது ரொம்ப பர்சனலாக. பார்த்திங்கன்னா இந்த கும்பாபிஷேகம் 19 வருஷம் கழித்து நடக்குது. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது. ஒவ்வொரு வேலையோட பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ மெனக்கெட்டு எல்லாரும் சுற்றி நின்று அவ்வளோ சப்போர்ட் பண்ணி நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்படியே டைம் ஆக ஆக பார்த்திங்கன்னா அந்த மின் விளக்குகளாக கோபுரம் பார்த்திங்கன்னா சும்மா தக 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 தகன்னு ஜொலிக்குது. அப்படியே பார்த்துட்டே இருக்கணும் போலே இருக்கிற அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அப்படியே பார்த்துட்டு பொறுமையாக நின்று சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டே இருந்தோம். கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதையுமே கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். சின்ன குழந்தைங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா பரதநாட்டியம் அவ்வளோ அழகாக ஆடிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நின்று தம்பி நானும் ஜாலியாக பார்த்துட்டே இருந்தோம். இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம எவ்வளோ ஒரு நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கட்டும், எவ்வளோ சங்கடங்கள் இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு பெரிய கோயிலில் இந்த மாதிரி விழாக்களில் பங்கேற்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வேணால் இருக்கட்டுங்க, அப்படியே பார்க்கும்போது அப்படியே மனசுக்கு வந்து ரொம்ப லேசாகி கொடுத்துருது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கும்போது.
இந்த வீடியோவை எங்கேயாவது வெளியூரில் இல்லை வெளிநாட்டிலேருந்து யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். தென்காசியில் யாருக்கெல்லாம் யார் நேட்டிவ் அப்படின்னும் அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் தென்காசி அப்படின்னு. ஸோ எங்கே இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து போய் சேரணும். சிவபெருமான் அம்மன் அருள் உங்கள் எல்லாத்துக்குமே கிடைக்கட்டும். நேரில் வர முடியாதவங்க இந்த மாதிரி வீடியோ மூலமாக நல்லபடியாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கும் சிவபெருமான் அருள் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக அருள் புரிவார். எல்லாருமே சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, மன நிறைவோடு இருங்க.
प्राणायामं कृत्वा इति पृथ्वीमण्डलं शोधयामि।
சுற்றி வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் அவங்க மந்திரம் சொல்கிறது எல்லாமே நாங்கள் அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தோம். அதெல்லாம் கேட்க கேட்க பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அப்புறம் ஒவ்வொரு சன்னதிக்கும் ஒவ்வொரு அம்மனுக்கும் சின்ன சின்ன சன்னதி அந்த மாதிரி எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா யாகம் வளர்க்குறது அதெல்லாம் அப்படியே எல்லாம் எழுதி எழுதி போட்டிருந்தாங்க. ஸோ சுற்றி வரும்போது அப்படியே ஒவ்வொன்றா பார்த்து படிச்சுட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். அவ்வளோ பேர் நிறைய மக்கள் பக்தர்கள் கூட்டம் பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் பார்க்குறதுக்கு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட்டம்லாம் பார்க்குறது வந்து ரொம்ப புண்ணியம், ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி திருவிழாக்கள் டைமில் ரொம்ப இந்த மாதிரி நம்ம கோவிலாக இருக்கட்டும், கோவில் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து நம்ம பார்க்குறோம், பெரிய கூட்டங்களை பார்க்குறோம் அப்படின்னா அது நமக்குமே நல்லது தான். அப்படியே பார்த்திங்கன்னா வெளியிலே வந்தாச்சு. கரெக்டாக வெளியில் வரோம் பார்த்திங்கன்னா நல்லா இருட்ட ஆரம்பிச்சிச்சு. ஸோ நம்ம கோபுரம் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே மெய் சிலுத்துருச்சுன்னு தான் சொல்லணும், அந்த அளவுக்கு இருந்துச்சு. நல்லா சாமி கும்பிட்டு வெளியில் வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு சிவபெருமானையாக்கு நல்லா நன்றி சொல்லிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக போயிட்டே இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சுனா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அப்படியே ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல நல்ல கண்டென்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணக்கூடாதுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ போடுறேன். பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா சாமி கும்பிட்டுட்டு வெளியில் நானும் தம்பியும் பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோம். உட்காந்து அந்த லைட்டு அப்புறம் வரப்போகிற மக்கள் அப்படியே எல்லாரையும் ஜாலியாக பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு வெளியில் வரோம். பார்த்திங்கன்னா ஜிலு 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 நல்லா காற்றடிச்சிட்டே இருந்தது. அதையுமே அப்படியே நல்லா காற்று வாங்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டோம் நானும் தம்பியும். அவ்வளோ பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா அந்த சூப்பராக இப்போ வேறு பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா, அப்படியே பார்த்தீங்கன்னா கோபுரம் அப்படியே மின்னுதுங்க தக்க தக்கன்னு. அந்த லைட்டுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம தென்காசி கோயில் சொல்லவே வேண்டாம், எப்போவுமே நம்ம அந்த வாசலில் உட்காந்தாலுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ காற்று இருக்கும்.
கோவிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஐயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஊர் சுற்றி அப்படியே வருவாங்கல்ல, அந்த மாதிரி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த குதிரை வந்து அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருந்தது. அதையுமே பார்த்தீங்கன்னா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போய் வந்துட்டே இருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது ஃபஸ்ட்டு போகும்போதே பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டே தான் போனோம். அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே பக்கத்தில் ஒரு குட்டி கடை இருந்துச்சு. ஸோ அங்கேயுமே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் அவனுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு, ஏன்னா அவனுக்கு அம்மா கால் வலிக்குதுமா, அம்மா கால் வலிக்குதுன்னு நான் சொன்னேன். ஏடோ கோயிலுக்கு வந்தால் கால் வலிக்க தான்டா செய்யும், சாமியெல்லாம் கும்பிடணும்ல அப்படின்ட்டு. ஸோ அவனுமே ஓகேம்மா பரவாயில்ல ஜாலியாக இருந்தது அவனும் சொன்னான். அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க.